சாதாரணமாகவே சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிக சிறப்பானது. அதிலும் சனி மகா பிரதோஷம் கூடுதல் சிறப்புடையது. சிவபெருமானுக்குரிய விரதங்களில் முக்கியமானதாக சொல்லப்படுவது பிரதோஷ விரதம். பிர என்றால் விசேஷமானது என்று அர்த்தம். தோஷம் என்றால் எல்லோரும் அறிந்ததுதான். உலகத்தில் உள்ள எல்லா விசேஷமான தோஷங்களையும் நீக்கக்கூடியதுதான் இந்த பிரதோஷம். இந்த பிரதோஷ தினத்தன்று சிவனை நினைத்து வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். மாதந்தோறும் திரியோதேசி என்று அன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலமாகும். ஒரு சனி பிரதோஷ விரதமானது 1000 சாதாரண பிரதோஷ விரதத்திற்கு சமமானது. இந்த பிரதோஷ காலத்தில் நந்திக்கும் சிவனுக்கும் விளக்கேற்றி வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் சகல துன்பங்களும் நீங்கும். நந்திக்கும் சிவனுக்கும் திராட்சை மாலை, வில்வ மாலை அணிவிப்பது இன்னும் சிறந்தது. பாற்கடலை கடைந்த போது முதலில் வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை ஆபத்தில் இருந்து காப்பாற்றினார் சிவபெருமான். ஆனால் அமிர்தம் கிடைத்த பிறகு சிவனுக்கு நன்றி சொல்ல மறந்த தேவர்கள் பிறகு தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே ஆனந்த நடனமாடி தேவர்களுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து அருள் செய்த காலம்தான் பிரதோஷ காலமாகும். ஆலகால விஷத்தை உண்டு கண்டத்தில் நிறுத்தி நீலகண்டனாக்கி தேவர்களையும் உலக உயிர்களையும் சிவபெருமான் காத்த தினம் சனிக்கிழமை. இதனால் தான் சனி பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என சிறப்பு பெறுகிறது. சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். சனி பிரதோஷம் தினம் செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும். நந்தியின் இரண்டு கொம்பிற்கும் இடையே சிவபெருமான் எழுந்தருளி நடனமாடும் நேரம்தான் இந்த பிரதோஷ காலம். நம் சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் நந்தியின் இரண்டு கொம்பிற்கும் இடையே பார்த்து தரிசிப்பது சிறப்பானது. இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் மன அழுத்தம், குழப்பம் ஆகியவை நீங்கும். பதவி உயர்வு, நல்ல வேலை, ஆரோக்கியம், வாழ்க்கைக்கு தேவையான நலன்கள் ஆகியவை கிடைக்கும். வாழ்க்கையின் துன்பங்களில் இருந்து விடுபடுவதுடன் சிவபெருமான் மற்றும் சனி பகவானின் அருளும் கிடைக்கும். 2024ஆம் ஆண்டின் கடைசி பிரதோஷம் சனி பிரதோஷமாக அமைந்துள்ளது. இது இன்று டிசம்பர் 28ஆம் தேதி வருகிறது. சனி பிரதோஷம் நாளில் என்ன செய்ய வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும், எந்த முறையில் சிவபெருமானையும் நந்தியையும் வழிபட வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோல் சனி பிரதோஷம் அன்று கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயங்கள் என சில விதிமுறைகள் உள்ளது. இவற்றை முறையாக கடைபிடித்தால் சனியின் தீமைகளில் இருந்தும் கோபத்தில் இருந்தும் தப்பிக்க முடியும். அப்படியின் சனியின் பிடியில் சிக்காமல் இருக்கும் சனி பகவான் மற்றும் சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சனி பிரதோஷத்தன்று செய்ய வேண்டியவை.
சனி பிரதோஷம் அன்று சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்வதற்கு தயாராகிவிட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை சுத்தம் செய்து கோலமிட்டு சிவபெருமானின் படம் அல்லது சிவலிங்கத்தை ஒரு மனை பலகையில் அழகாக அலங்கரித்து வைக்க வேண்டும். வில்வம் இலை சாத்தி விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி வைத்து சிவனை வழிபட வேண்டும். லிங்கம் வைத்திருப்பவர்கள் சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்யலாம். சனி பிரதோஷம் அன்று சிவ பூஜை செய்யும் போது வடக்கு அல்லது கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் பார்த்து அமர்ந்தவாறு செய்வது மிக மிக சிறப்பானதாகும். சனி பிரதோஷம் அன்று உணவை தவிர்த்து உபவாசமாக இருந்து வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முற்றிலுமாக உணவை தவிர்த்து உபவாசம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம். இதனால் உடலிலும் ஆத்மாவிலும் இருக்கும் கழிவுகளை அகற்றப்படும். சனி பிரதோஷத்தன்று செய்யக்கூடாதவைகள். சனி பிரதோஷம் அன்று அசைவம் மது போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். சனி பிரதோஷம் அன்று இத்தகைய உணவுகளை சாப்பிடுவதால் சனி பிரதோஷ வழிபாட்டின் பயன் நமக்கு கிடைக்காமல் போவதுடன் சனியின் கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும். கோபம், பொறாமை, பழிவாங்கும் உணர்ச்சி போன்ற தீய எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். அதேபோல் பொய் சொல்லுவது, ஏமாற்றுவது, வன்முறையில் ஈடுபடுவது போன்ற மற்றவர்களை புண்படுத்தும் செயல்களிலும் ஈடுபடுவதால் சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் அதிகரிக்கும். வயதானவர்கள், உடல் நலிவுற்றவர்களை மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது. அவர்களுடன் சண்டையிடுவது ஆகியவை எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நமக்கு நன்மைகள் ஏற்படுவதை தடுக்கும். இது சனியின் கோபம் நம் மீது அதிகரிக்க செய்யும். சனி பிரதோஷம் அன்று பிரதோஷ வழிபாடு அல்லது சிவ வழிபாடு செய்வதை தள்ளி போடுவதோ அல்லது தவிர்க்கவோ கூடாது. பிரதோஷ பூஜைகளை தவிர்ப்பதால் சிவனை அவமதிப்பதற்கு சமமானதாகிவிடும். இதனை சனி பகவானால் பொறுத்து கொள்ள முடியாது. சிவனை அவமதிக்கும் பாவத்துடன் சனியின் கொடுமையான துன்பங்களுக்கும் நாம் ஆளாக வேண்டியிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.